யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், மத்தேயு புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 20 வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். ஆமா, இதுல பார்ப்போம் என்றால், கொஞ்சத்துல உண்மையுள்ளவனா இருந்தா அநேகத்தின் மேல் அதிகாரம் வைக்க என்ற ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கணும். அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை காரியங்களாக இருந்தாலும் சரி, படிப்பு காரியங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஊழிய காரியங்கள்ல கூட கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு காரியங்களும் கீழ்ப்படிந்திருக்க சொல்லுவார். ஊழிய காரியங்கள்லையும் சரி, மற்ற எந்த காரியங்களும் சரி, எந்த காரியங்கள்ல நம்மளை கீழ்ப்படிந்திருக்கணும்னு மேலான அதிகாரத்திலிருந்து நமக்கு உத்தரவு வந்திருக்குதோ, கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்காரோ, அந்தந்த காரியங்கள்ல நம்ம கீழ்ப்படிந்திருக்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை வேலைகளை சரியா செய்யும் போது கர்த்தர் நம்மளை அநேகத்திலும் அதிகாரம் வைக்கிறதா இருக்காரு. ஆமாங்க. சிறிய சிறிய காரியங்கள்ல கூட உண்மை மொத்தமா இல்லாட்டினா கர்த்தர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்க முடியும், எப்படி அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியும்? ஒரு சில காரியங்களை கர்த்தர் கீழ்ப்படிந்திருக்க சொல்லியிருப்பாரு. இது ஏன்னா செய்யறது, இந்த காரியங்களை நான் எதிர்பார்க்கலையே, இந்த காரியத்தை நான் போய் செய்யணும் அப்படின்னு நீங்க போய் கவலைப்பட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் கொடுத்தது கொஞ்சத்தில் இந்த காரியங்களை உண்மையா இருக்கானா, இதுல உண்மையா இருந்தா தானே நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இதுலயே இப்படி கவலைப்பட்டு இதுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு கர்த்தர் நம்மளை குறித்து துக்கப்படும் மாதிரியான காரியங்கள் இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மளை குறித்து பிரியப்படுகிற காரியங்கள் தான் நம்ம செய்யணும். ஆமென். கொடுக்கப்பட்ட கொஞ்சம் காரியங்களை உண்மையை மொத்தமா இருந்து அந்த காரியங்களை சரி கரெக்டாக செய்யும் போது கர்த்தர் நம்மை அநேகத்திலும் அதிகாரம் வைக்கிறவராக இருக்கார். ஆமென். ஊழிய காரியங்களாக இருந்தாலும் சரி, வேலை காரியங்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற காரியங்கள், குடும்ப காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்திலும் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை வேலைகளை சரியா செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். பைபிள் சொல்லுகிறது, மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று. அலுவலக காரியங்களாக இருந்தாலும் சரி, அங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை, கொடுக்கப்பட்ட வேலைகள் உண்மை மொத்தமாக இல்லை சரியா செய்யுங்க. அந்த இடங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறதாக இருக்கிறார். படிக்கிற பிள்ளைகளை, படிக்கிற காரியங்களை, உங்களுக்கு டீச்சர்ஸ் கொடுத்த ஹோம்ஒர்க்ஸு, மற்ற காரியங்கள் எல்லாம் கீழ்ப்படிந்துருங்க. கர்த்தர் அங்கேயும் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஊழியக்காரர்களை கொடுத்த பொறுப்புகள் எல்லாம் உண்மை மொத்தமா இருக்க அந்த இடங்களை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு காரியங்களும் நம்மளை கர்த்தர் நம்ம அந்தந்த காரியங்களை அந்த வேலைகளில் சரியா செய்யும் போது, உண்மை மொத்தமா இருக்கும்போது அங்கங்க நம்மளை கர்த்தர் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கார். ஆமென். நம்ம உண்மை மொத்தமா இருக்கும்போது அதுல கர்த்தர் ஏற்ற வேளைகளை நம்ம அநேகத்தின் அதிகாரம் வைக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஆமென்.
கொஞ்சம் தான் இருக்குது என்று கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் சொன்ன காரியங்கள் பெரியவைகளா இருக்கலாம், ஆனா ஆரம்பம் அற்பமான காரியங்களா இருக்கலாம், சிறிய லெவல்ல காணப்படலாம். அந்த காரியங்களை கர்த்தர் உண்மையா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாரு. கர்த்தர் சொன்னபடி சிறிய காரியங்கள்ல உண்மையுள்ளவனா இருங்க. அதற்கு உண்மை உத்தமமான ஊழியக்காரனா இருங்க. கர்த்தர் ஏற்ற வேலையில மேன்மையான காரியங்களை உங்களுக்கு சொன்னபடியே, வாக்குத்தத்தம் தந்தபடியே கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை வைத்திருப்பதாக இருக்கா. ஆமென். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனா இருந்தால் அநேகத்தின் உன்னை அதிகார வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று. ஆமென். கர்த்தரோட வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க. கொஞ்ச காலங்கள் உண்மையுள்ளவனா இருந்து கர்த்தர் தருகிற பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மேன்மை அடையும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தாவே, உமக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமா நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனா இருந்தால் அனைத்து அதிகார வார்த்தை மூலமா நீங்க பேசுனீங்க. இந்த வீடியோ பார்க்குறேன், இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாக இருந்து அனைத்தும் அதிகாரியாக இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய ஆவியான தாமே உதவி செய்வீராக. இயேசு நாமத்தில்.